அனைவருக்கும் இனிய வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்களுக்கும் என் தாய் தந்தைகளுக்கும் என் தாய் தந்தையாரும் ஆகிய ஜோதிட குரு ஏ கே பிச்சை ஜோதிடர் அவர்களுக்கும் மற்றும் குடும்பத்தார்களுக்கும் இந்த இனிய தருணத்தில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் நீசபங்க ராஜயோகம் எப்படி இருக்கும்? அப்போ அந்த வேத ஜோதிடத்தில் வந்து இது ஒரு முக்கியமான பங்குனா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்ல முடியுது. அதிகார சொகுசு வாழ்க்கை, நல்ல ஒரு சிரம் திறம்பட ஒரு வாழ்க்கை அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த நீசபங்க ராஜயோகம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதிகள் நல்லா வலுப்பெற்று இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு முதல் தர யோகமாகவும் இருக்கும். அப்புறம் வலுப்பெற்று அப்படிங்கிறது குரு பார்வையில் இருக்கும்போது அவர்களுக்கு பூர்ண ஆசி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஜாதகத்தில் வந்து ஒரு லக்னம், லக்னாதிபதி, ராசி வந்து ஒரு சுபத்துவமாக இருக்கும்போது தான் அவர்களுக்கு ஜாதகத்தில் ரீதியாக பிரபல யோகங்கள் எல்லாம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அதிக பலம் பொருந்திய அமைப்பு இருக்கும்னா இந்த மூணு தொடர்பில் ஒன்றோட ஒன்று இருக்கணும் அப்படின்னு தான் பொது விதி. ஒரு கிரக நீசபங்க ராஜயோகத்தை தர வேணும்னா அப்படின்னா ஒளி பொருந்திய ஒரு உச்ச கிரகம் ஒரு தொடர்போ அல்லது பௌர்ணமியோட அருகில் சந்திரன் இருக்கிறதோ குருவோட பார்வையில் இருக்கிறதோ இதெல்லாம் வந்து பொருத்தி தான் சொல்லணும். ஒரு கிரகம் எப்போது நீசபங்கம் ராஜ யோகத்தை தரும் அப்படின்னா வலிமையை குறைந்த உச்ச கிரகத்தின் இணைவு, பார்வையை சுபத்துவம், குருவோட சுபத்துவம் அடைக்கும் போது இந்த இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வாழ்வின பிற்பகுதியில் வந்து புகழும் அந்தஸ்து எல்லாம் வேணும் அப்படின்னா இந்த காலத்தில் வந்து உச்ச பலன்கள் வந்து நல்ல ஒரு பாக்கியாதிபதியை போல் செயல்படக்கூடிய அமைப்பு வேணும்னா கண்டிப்பாக வேண்டும். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ஜாதகத்தில் ஜாதகத்தில் அப்போ சனி செவ்வாய் எடுத்துக்குவோம். செவ்வாய் வந்து மேசத்தில் ஆட்சியும் விருச்சகத்தில் ஆட்சியும் பெறுவார், மகரத்தில் உச்சம் பெறுவார், கடகத்தில் நீசம் பெறுவார். அதே மாதிரி சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா மேசத்தில் நீசம் பெறுவார், துலாத்தில் உச்சம் பெறுவார், கும்பம் அவர்களுக்கு ஆட்சி வீடாக இருக்கும். இவருக்கு கும்பம் வந்து மூலத்திரிகோண வீடாக இருக்குது. இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ மேச ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று அங்கே போயிட்டு நீசம் பண்ற கிரகமானக்கூடிய சனி பகவான் அங்கே இருக்கும்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல பலத்தை கொடுக்கும்னா நல்ல பலமான அமைப்பு தான். அதே மாதிரி அந்த விருச்சகத்தில் சந்திரன் எடுத்துக்கிட்டோம், விருச்சகத்தில் சந்திரன் நீசமாக இருப்பார், கடகத்தில் ஆட்சியாக இருப்பார், ரிஷபத்தில் உச்சமாக இருப்பார். ரிஷபத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த யோகத்தை கொடுக்குமானா கொடுக்கும். அதே மாதிரி சு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குருவோட சேர்ந்து இருக்கார் அப்படின்னா அந்த குரு பார்வையில் சந்திரன் இருக்கும்போது அதுவும் சுப கிரகங்கிற அடிப்படையில் அந்த வேலை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் தன்னோட ஒளியை வாங்கி தான் நான் பிரதிபலிக்க செய்கிறாரு அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அது அப்படி தான் நம்மளோட நீசபங்க ராஜயோகம் வேலை செய்யும். இந்த நீசபங்க ராஜயோகம் பெற்றவர்கள் பெரிய பெரிய சாதனை செய்யக்கூடிய, உலக சாதனை செய்யக்கூடிய, பொது பொதுவாக அரசு, அரசாங்கம், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இல்லை ஜாதகத்தெல்லாம் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒன்று இருக்கணுமானா கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ராஜயோகம் இருந்தால் மட்டும்தான் அவங்களோட நிலைக்கு வர முடியுமானா கண்டிப்பாக வர முடியும். அப்போ உயர்நிலைக்கு ஒருத்தர் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி நீசமடைந்த கிரகங்கள் வலு பெற்று ஆட்சி ஆதிபத்திய காரகத்துவங்கள் எல்லாமே அவங்களுக்கு வலுவாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அது இன்னும் நுணுக்கமாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நீசனோட இணைந்த கிரகத்தை லக்னாதிபதி செவ்வாய் வலிமை எங்கே எப்படி இருக்குது, ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் அமைப்பெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்ம வந்து பலன் சொல்லும் போது கண்டிப்பாக அது நன்மை தருமானா கண்டிப்பாக நன்மையை தரக்கூடிய அமைப்பு இருக்குமானா இருக்கும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்தை அடுத்து அதற்கு மாற்றாக சொல்லப்படுகிற அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ராசி தான். அந்த ராசி பார்த்தீங்கன்னா நல்ல வலிமையான ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. இப்போ கோச்சாரத்தில் வந்து இப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் சனி பகவான் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னா மீனத்தில் இருக்கார். இப்போ ராசிக்காக என்ன பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோச்சார சந்திரன் இப்போ கன்னி ராசி நண்பர்களுக்கெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டகச்சனியோட நிலையில் நடைபெற்றிருக்குது. இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அந்த சனி இந்த காலகட்டத்தில் கன்னி ராசி நண்பர்களுக்கு பல்வேறு இன்னல்கள், பல்வேறு இடையூறுகள், பல்வேறு ச சந்தர்ப்பங்களில் வந்து பல்வேறு துன்பங்களை அனுபவிச்சிருப்பாங்க. அதேமாதிரி கடந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னா விருச்சகத்தில் சனி இருந்திருப்பார். இன்றைக்கி அந்த பன்னெண்டு ஆண்டு அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பத்து இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா விருச்சகத்தில் சனி உள்ளவங்களுக்கு அந்த ஏழரை சனி காலத்தில் எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்களுக்கு அந்த விருச்சக ராசி நண்பர்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிற விஷயத்த. ஏன்னா அந்த கிரகங்களில் எவ்வளோ துன்பத்தை உண்டு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த சந்திரன் கோச்சார சந்திரன் கோச்சார சனி பகவான் விருச்சகத்திலே இருக்கும்போது பல்வேறு துன்பங்கள். அதே மாதிரி இப்போ நடந்துகிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா கோச்சார சனி மீன ராசிக்காரங்களுக்கு கோச்சார சனி எங்கே இருக்கார்? மீனத்தில் தான் இருக்கார். அந்த சந்திரன் கூட சேர்ந்துருக்கும்போது பல்வேறு துன்பங்களும் கஷ்டங்களும் அனுபவப்பட்டிருப்பாங்கன்னா அனுபவப்பட்டிருப்பாங்க. இது ஏன் இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் அப்படின்னு பார்க்க பண்ணுவோம். ஏன்னா சந்திரன் அங்கே நீசத்தன்மையில் இருப்பார், விருச்சகத்தில் இருக்கும்போது நீசத்தன்மையில் இருந்திருப்பார். அந்த சனி தொடங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல்வேறு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துருப்பாங்கன்னா கண்டிப்பாக அனுபவிச்சிருக்கணும். அவங்கள அந்த பெரிய ஒரு சிக்கல்கள் எல்லாம் சந்தித்து தான் அவர் வந்து அவங்க பல தடுமாற்றங்களெல்லாம் சந்தித்து அலைச்சல் திருச்சல் பல்வேறு துன்பங்களெல்லாம் அனுபவித்து தான் அவங்க வேலை வந்திருப்பாங்கன்னா கண்டிப்பாக வந்துருக்கக்கூடிய அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக உண்டு. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் யோகத்து கிரகங்களை வலிமை அடைந்தும் தீமை செய்யக்கூடிய பகை கிரகங்களை வலுவிழந்தும் இருந்தால் அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா நல்ல ஜாதகம்னு சொல்லலாம். ஒரு கிரகம் வலிமையுடன் இருக்கிறதா அல்லது வலு இழந்து இருக்கிறதா என்பதையெல்லாம் நம்ம வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அந்த கிரகத்தோட உச்சம் அடைந்திருக்காரா, மூலத்திரிகோணம் வந்திருக்காரா, ஆட்சி பெற்றிருக்காரா, நட்பு பெற்றிருக்காரா, சமமத்தில் இருக்காரா, பகையில் இருக்காரா, நீசத்தில் இருக்கார் என்று பல்வேறு கோணங்களில் அதை வந்து ஆய்வு செஞ்சாதான் நம்ம வந்து அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நீசத்துக்கு அப்படின்னா அது மதிப்பெண் ரீதியாக நம்ம எப்படி சார் கொடுப்பீங்க சார், எப்படி சார் தெரிஞ்சுக்க முடியும்? நீசம் பெற்றிருந்தாலும் ஒரு கிரகத்தோட மதிப்பெண் ஜீரோ தான், அதுக்கு ஒளி இல்லாத ஒரு அமைப்பு உடையது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சமம்னு சொல்லிட்டோம்னா இருபது இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் அவருக்கு வந்து கொடுக்கலாம். அது மாதிரி பகை பெற்ற கிரகங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பத்து சதவீதம் தான் கொடுக்க முடியும். சமத்திற்கு சமமாக இருக்குது அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் கொடுத்தலாம். ஆட்சி இருக்குதுன்னா அறுபது பர்சன்டேஜ் கொடுக்கலாம். மூலத்திரிகோணம் இருந்தால் உச்சம் பெற்றிருந்தால் இதெல்லாம் நூறு சதவீதம் நல்ல கிரக அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு நான் தாராளமாக சொல்லலாம். இதை வச்சு தான் நம்ம ஒரு கிரமை கிரகம் வலிமையானதாக இருக்கா, இல்லை நீசமாக இருக்கா, சமமாக இருக்கா, பகை பெற்றிருக்காங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியுமானா இது இந்த கிரக அமைப்பில் நம்ம பார்க்கணும். ஒரு நீச நிலையில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தனது காரகத்துவ பலங்களையும் ஆதிபத்திய பலங்களையும் தர இயலாது. இந்த ஜோதிட விஷயங்கள் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கிரகம் நீசம் பெற்றால் அந்த கிரகம் சம்பந்தமான ஒரு எந்த விஷயம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்காது. இப்போ சனி பகவான் நீசமாக இருக்கார் அப்படின்னா சனி தொழில்காரகன விஷயத்தில் அவங்களுக்கு அவ்வளோ திருப்திப்படாது. சந்திரன் நீசமாக இருக்கான்னா தாய் வழி உறவுகள், தாய் வழி தாயால் வரக்கூடிய நன்மை தன்மைகள் எல்லாமே அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால் எந்த பலன் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு விதி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு விதி விலக்கு இருக்கும் இல்லையா, அந்த அந்த கிரக நீசபங்கம் அடைந்த போது அந்த வலுவை பொறுத்து நம்ம ஜோதிட விதிகள் எல்லாமே அங்கே நம்ம பார்க்கணும் சார். அப்போ சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குருவோ பவர் குருவை பார்க்கப்பட்டால் அந்த கிரகம் வலுமை அடையுமா? வலுமை அடையும். ஓரளவுக்கு திருப்தி கொடுக்குமா? திருப்தி கொடுக்கும். இந்த மாதிரி அந்த கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் வச்சு நம்ம வந்து பார்க்கும்போது தான் அந்த கிரகம் வந்து நமக்கு வந்து நன்மை தருதா தீமை தருதான விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். உதாரணமாக லக்னாதிபதி கிரகம் நீசமடைந்து ஒரு முறையான நீசபங்கம் பெற்றிருந்தால் அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா முதல்ல கஷ்டப்படுவாங்க, ஒன்றுமே இல்லாத நிலையில் இருந்தாலும் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னேற்ற அளவுக்கு நல்ல சுய முன்னேற்றம், நல்ல ஒரு ஆதிபத்தியத்துக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக வளர்ச்சி இருக்குமானா வளர்ச்சி இருக்குன்னு சொல்லலாம். அப்போ முறையான நீசபங்கம் என்பது உச்சத்தை விட மேலான நிலை என்பதும் சில உதாரணங்களை சொல்ல முடியுமா? சொல்லலாம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா சூரியன் நீசம் ஆயிட்டாரு, அரசு வேலை இல்லை, அரசு லாபம் கிடையாது, தலைமை பதவி கிடையாது அப்படின்னு கனவு காண முடியுமா? அப்படின்னா அப்படி சொல்லக்கூடாது. அதற்கான காரணம் என்ன? அரசன் என்றால் நம்மில் வந்து பெரும்பாலோருக்கு சட்டென்று நினைவு கூறுவது என்ன? மன்னர். வாய்ப்பு துளி கூட இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், மூத்த அண்ணன் இல்லைன்னு பல்வேறு இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குமானா இருக்கும். ஆனால் அங்கே வந்து ஒரு சுபகிரகம் பார்த்து விட்டால் அந்த கிரகத்தை நீசபங்கான, இப்போ சூரியன் எங்கே நீசம் அடைவார்? துலாத்தில் நீசம் அடைவார். அப்போ செவ்வாயிலேருந்து ஆட்சி பெற்ற கிரகம் செவ்வாய் பார்க்கப்பட்டால் அந்த கிரகத்துக்கு ஒரு வலு கிடைக்கும். ஒரு குருவோட சேர்ந்து பார்க்குறாங்கன்னா இன்னும் வலுமையான கிரகம் கிடைக்கும். அப்படி இந்த மாதிரி இது இருந்தால் நம்ம எடுத்துக்கணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீசம் பெற்றால் கலைத்துறையை பற்றி கனவு கூட காண முடியாது, நடிப்பு வராது, பொதுமக்கள் மத்தியில் புகழ் வராது, சினிமாவில் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
அப்போ இந்தியா முழுவதும் அறியப்பட்ட சூப்பர் ஸ்டார்னு சொல்வது அமிதாப் பச்சன் சுக்கிரன் நீசமான அமைப்பு பிறந்தவர் தான். சு அந்த அமிதாப் பச்சனோட ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நீசமாக இருக்கும். அப்போ அவர் எப்படி ஜெயிச்சிருக்காரு அப்படின்னா அவரோட ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். சுப கிரகங்களை வந்து அவரோட லக்னம் லக்னாதிபதி அந்த கிரகத்தை வந்து வலுப்படுத்தி வச்சிருக்கோம்னா வலுப்படுத்தி வச்சிருக்கோம். அப்போ அப்புறம் அவர் எப்படி ஜெயிச்சார் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். அது மாதிரி நித புதன் நீசம் பெற்றால் அறிவாளாக முடியாது, நிபந்தனை உங்களுக்கு நிபுண அதாவது எப்படின்னா நிபுணர்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்காது, சிந்தனை இருக்காது, எல்லாமே வந்து கணிதம் வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ உலக வரலாற்றிலே இது வரும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் விஞ்ஞானி பிரபஞ்சம் உண்மைகளை எல்லாம் நிறைய நமக்கு தத்துவத்தை கண்டுபிடித்த ஆல்பர்ட் ஜான்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் நீசம் பெற்றவர் தான். அப்போ அவர் எப்படி கண்டுபிடிச்சி அந்த உண்மையை சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது அவரோட ஜாதகத்தில் வலிமையான ஜாதகம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். குரு நீசம் பெற்றால் ஆன்மீகத்தில் உயர்வில்லை, தெய்வ அருள் கிடைக்காது, இதனால் பல பக்தர் பக்தர்கள் தெய்வத்தின் நிலை நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ சத்ய சாய்பாபாவோட குரு மகரத்தில் நீசம் பெற்றிருப்பார். அவரோட ஜாதகத்தில் பாருங்கள், அவருக்கு வந்து பல்வேறு நல்ல நன்மை கொடுத்துருக்கோம்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் ஒரு கிரகம் ஒன்றுமே செய்யலை அப்படின்னு சொன்னாலும் அதற்கு முறையான நீசபங்கம் என்பது அதை எப்படி நம்ம கணக்கிட முடியுது அப்படின்னு பார்க்கும்போது நீசனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெறுவது, இந்த எல்லாம் இப்படிலாம் இதெல்லாம் இருக்கே, இதெல்லாம் நம்ம எப்படி சார் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, நீசனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும், நீச கிரகம் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், நீசன் வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாலும், நீச கிரகத்துடன் ஒரு உச்சன் இணைவது, நீசன் லக்னம் மற்றும் சந்திர கேந்திரத்தில் இருப்பது, நீசனுக்கு வீடு கொடுத்தவன் சந்திர கேந்திரத்தில் இருப்பது, நீசன் சந்த ராஜா ராசி அதிபதி பரிவர்த்தனையாவது, நீசனை இன்னொரு நீச கிரகம் பார்ப்பது, நீசன் வக்ரம் அடைவது, நீசன் அம்சத்தில் சுபவர்களுடன் பெறுவது, இந்த மாதிரி ஒரு பத்து அமைப்பை நம்ம பார்த்து தெரிஞ்சோம்னா இதை அந்த ஒரு நீசம் பெற்ற கிரகங்கள் நமக்கு நன்மையை கொடுக்குதா இல்லை தீமையை கொடுக்குதாங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சிட முடியும். நீச கிரகம் நீச பங்கத்தை பெற்று, அதாவது ஒரு நீச கிரகம் சந்திர ஒரு கேந்திரத்திலேயோ அது உச்ச கிரகத்தில் இணைந்து நீச வர்க்கோத்தம் பெறும்போது அதனோட தன்மைகள்லாம் நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நன் நன் நன்மை தரக்கூடியதாக தான் இருக்கும். இந்த நீசப்பற்ற இந்த இது போன்ற விதிகளெல்லாம் நம்ம எடுத்து நீச கிரகம் நீச பங்கத்தை பெற்று ஒரு நீச கிரகம் சந்திர கேந்திரத்திலிருந்து அதை உச்ச கிரகத்தை பார்க்குமானாயின் நம்மளுக்கு பல்வேறு பரிவர்த்தனை பெற்று அதிகமான நிலையில் நீசபங்கம் பட்டால் இதுவே முறையான நீசபங்கம்னு சொல்றது. நீசபங்கம். இப்போ நீசபங்கம் நீசபங்கம்னு சொல்கிறோமே சார், நீசபங்கங்கிறது என்னதுன்னா ஒரு கிரகம் நீசமாகி பங்கம் பெற்று இருக்கும்போது ஒரு சுப கிரகம், ஒரு ஆட்சி பெற்ற கிரகம், ஒரு வக்ரம் பெற்ற கிரகங்கள் அந்த கிரகத்தை பார்க்கும்போது அந்த கிரகம் வலிமை அடைந்து விடுகிறது. இது போன்ற நிலைகள் எல்லாமே அந்த நீசபங்க ராஜயோகத்தை செய்யும்போது அதன் நீசன் உங்களை காரகத்தை உங்கள் செயல்பாடுகள் வாழ்த்துக்கள் உச்சத்தை கொண்டு போய் செல்வான் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த நீசப்பற்ற கிரகங்களை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா தெரிஞ்சுக்கலாம். இது உங்களோட ஆய்வுக்காகவே விடப்படுகிறது. இதில் ஏதேனும் கருத்துக்கள் சந்தேகம் இருப்பின் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க.